முஹம்மது புகழப்பட்டவர் என்று பொருள். அந்த வார்த்தை எவ்வளவு நூறு சதவீதம் நபிகள் நாயகத்திற்கு பொருந்தி போகிறது என்று பாருங்கள். சர்வதேச தலைவர்கள் புகழ்ந்தார்கள், உள்ளூர் தலைவர்கள் புகழ்ந்தார்கள், தேசிய தலைவர்கள் புகழ்ந்தார்கள். இன்னைக்கு சில பேர் நம்மிடத்தில் கேள்வி எல்லாம் கேட்கிறார்கள், இப்படி எல்லாம் புகழலாமா, இப்படியெல்லாம் புகழ்ந்தா தப்பில்லையா, இப்படி புகழ்ந்தா ஒரு மாதிரியா போய் சிறுக்கில முடியாதான்னு. சிறுக்கும் இல்லை, முறுக்கும் இல்லை. இங்கே வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல போனால் நாம் புகழுவது கம்மி, நாம் புகழ்வது குறைவு, புகழ்ந்ததும் குறைவு. உலகத்திலே இருக்கிற வார்த்தைகளை எல்லாம் வடித்து நீங்கள் காவியமாக்கினாலும் நபிகள் நாயகத்தை உள்ளது உள்ளபடி புகழ நம்மாலே முடியாது. அல்லாஹ்விற்கு அடுத்தது அண்ணலம் பெருமானார் தான் என்கிற போது உலக கவிஞர்கள் புலவர்கள் எல்லாம் சேர்ந்தாலும், எழுத்தாளர்கள் எல்லாம் திரண்டு நின்றாலும், பேச்சாளர்கள் எல்லாம் வரிந்து கட்டி கொண்டு நின்றாலும் பெருமானாரின் திருப்புகழை சரியாக நம்மாலே நிறைவேற்ற முடியாது.